அனைவருக்கும் வணக்கம். IFS update போடுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. என்ன போடுறது? தாமதமாக போகிற விசாரணையை குறித்தா, வாய்தாவில் போய்கொண்டு இருக்கிற வழக்கு விசாரணையை குறித்தா, லஞ்சம் வாங்கி குற்றவாளிகளை தப்பிக்க விட்ட அதிகாரியை குறித்தா, லஞ்சமே வாங்காமல் குற்றவாளிகளையும் கவனிக்காமல் விசாரணையை தள்ளி போடுகிற அதிகாரிகளை குறித்தா, அல்லது மக்களை ஏமாற்றி தூர தேசத்துக்கு போய் நல்லபடியாக வாழ்ந்து தங்களுக்குள்ளே சண்டை போட்டு கொள்ளுகிற நிர்வாகிகளை குறித்தா? ஏன்னா செய்தி இப்போ அப்படி தான் வருது. இவங்களுக்குள்ள பெரிய சண்டை நடக்கிறதாகவும் அதனால் பல பிரச்சனைகள் தள்ளி போகிறதாகவும் தகவல் வருது. இதெல்லாம் உண்மையாக பொய்யா தெரியாது. அதனால் உங்களுக்காக அனைத்து மோசடி நிறுவனங்களை குறித்தும் தீர ஆராய்ந்து உடனுக்குடன் நமது VALLURU PAARVAI குழுவினரால் உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். காத்திருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. உடனுக்குடன் உண்மையை உங்களுக்கு சொல்ல நாங்கள் மீண்டுமா வரோம். நன்றி, வணக்கம்.